Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையா இருந்ததுனால நான் கத்திரிக்காயில் தான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் சளி, காய்ச்சல், கொஞ்சம் உடம்பு ஒன்றும் சரியில்லை. சரி, இருந்தாலும் வந்து நான் சமைக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து வேகமாக சமைக்கிறதுக்காக வந்துட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கத்திரிக்காய் எடுத்துக்கணும், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடுத்தது என்ன செய்ய போகலான்னா, சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வாங்க போகலாம். சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு இந்த கத்திரிக்காவை போட்டு நல்லா சுருள சுருள அந்த எண்ணெயிலே வந்து வதக்கணும். அதிகமாகவும் எண்ணெய் இல்லாமல் நார்மலாகவும் எண்ணெயை வச்சுட்டு நல்லா வந்து வதக்கலாம். இதில் வந்து மேலாப்பில் கொஞ்சோண்டு உப்பு தூவிக்கணும். உப்பு தூவிட்டு நல்லா வதக்கிடலாம். இருங்க, உப்பு தூவலாம். இந்த கத்திரிக்காய் வந்து வதக்கிட்டு கூட அதுக்குள்ளே நான் வந்து உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. எண்ணெயிலே வந்து சுருள சுருள வைக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற்றிக்கலாம்.
தக்காளி இன்னும் கொஞ்சம்.
நெக்ஸ்ட் வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கலாம். இது கூடவே எல்லாம் பொரிஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். எல்லாம் வதங்கிட்டு இருக்கக்கூட நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தேங்காவை நம்ம கத்திரிக்காய் எவ்வளவோ கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 3 கிலோ கத்திரிக்காய் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த தேங்காவும் சரி அந்த வெங்காயமும் நல்லா ஒரு கலர் ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வந்து ஒரு 4-5 தக்காளி இருக்கும், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள், நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா இதையும் சேர்த்து வதக்கி வந்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதுதான்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆறணுன்னா அரைச்சிக்கலாம் அதை நம்ம.
கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து அரைச்ச மசாலாவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கத்திரிக்காய் உடையாம நல்லா ஒரு 2 கிண்டி கிண்டி விட்டோம்னா லைட்டாக இறக்க போகிற நேரத்தில் எண்ணெய் ஊற்றி இறக்கிடலாம். ஏன்னா மசாலா எல்லாமே நான் வந்து எண்ணெயில் வதக்கிட்டேன், அதனால் ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை.
இங்கே ஒரு கலராக இருக்குது, இங்கே ஒரு கலராக இருக்குது.
கத்திரிக்காய் ரெடி ஆனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மேலாப்பில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஒரு 2 கிண்டி கிண்டி இறக்கிற வேண்டியதுதான்.
நல்லா ஆவி போகிறதுனால நல்லா கறி குழம்பு மாதிரியே நல்லா வாசனையாக இருக்குது. கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது பார்க்கவே.
பரவாயில்ல, கத்திரிக்காய் உடையாம முழுசு முழுசாக இருக்காது.
அம்மாச்சி தாத்தாவுக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடெலாம் பரிமாற ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இன்னைக்கு வந்து வெஜிடேரியன்.
ஓ, சாம்பார் தான் மச்சே, சாம்பார் தான். எங்கள் அம்மாச்சி வந்து மீன் நினச்சாங்க, கடைசியாக சாம்பாராம். நம்ம ஒரு மாசமாக வரல, இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்.
சாப்பாடு போடுறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க எப்பவுமே நமக்கு ரெகுலராக சாப்பாடு போடுறவங்க தான். ஐஸ்வர்யா சாய்ராம்ங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இன்னைக்கு அவங்க அம்மாவோட நினைவு நாள். அவங்க பேர் வந்து சகுந்தலா. ஸோ சகுந்தலா அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம். அதே மாதிரி நமக்கு சாப்பாடு போடுற ஐஸ்வர்யா சாய்ராம் குடும்பம் இன்னும் மேன்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு, எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த குடும்பத்துக்காகவும் நம்ம ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. திருவடி அன்போடு திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே சத்தியம் ஓங்கிடவே பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம். அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம். அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள் நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா, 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 அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுமே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுமே. ஈயெறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, ஈயெறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா, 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 அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களின் ஆத்மா சாந்தி அடைய நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழணும். நன்றி, நன்றி, நன்றி.
பாருங்க. நினைவு நாள் தான்.
நினைவு நாள் சொல்லுங்க அவங்களுக்கு.
ஆலிலையினும் தன் பகயனத்தினும் திருவரங்கத்தினும் கடல் பாலாடையனும் பலமுறை முடிவினும் இருதய நடுவினும் பலகாலம் மலர்கின்ற தெய்வமே, யாழமிசையின் மருமாதா கற்பை கொட்புகாதிருக்கவும் அருள் புரிகுவாய்.
வாழ்க வாழ்க. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துவோம், வாழ்த்துவோம். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
சரிப்பா.
நாளைக்கு தான் தண்ணி திறக்கிறாங்க மேட்டூர்.
சாம்பார் மாங்காயா?
நாளை போயிட்டாங்க.
இல்லை, சவ் சவ்.